உத்திரமேரூர் ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாள் கோவில் வளாகத்தில் ஸ்ரீ நடராஜர் நாட்டியாலயா மற்றும் Jackie Book of World Record நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான பரதநாட்டிய கலைஞர்கள் கலந்து கொண்டு உலக சாதனை படைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாள் கோவில் வளாகத்தில் ஸ்ரீ நடராஜ நாட்டியாலயா மற்றும் Jackie Book of World Record அமைப்பு இணைந்து உலக சாதனை நிகழ்ச்சி நடத்தியது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பரதநாட்டிய கலைஞர்கள் கலந்து கொண்டு சுமார் 1 மணி நேரம் 15 நிமிடங்கள் பரதநாட்டியம் தொடர்ந்து ஆடி சாதனை புரிந்தனர். இதில் சாதனை புரிந்த நாட்டிய கலைஞர்களுக்கு Jackie Book of World Record அமைப்பின் சார்பாக கேடயங்களும் சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கண்டுகளித்தனர்.
வணக்கம். ஈஷா நாட்டியாலயா மாணவர்கள் ஒசூர்லேருந்து நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து இது ஒரு புது அனுபவமாக இருக்குது. நாங்கள் ஒசூர்லேருந்து இங்கே காஞ்சிபுரத்துக்கு ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்திருக்கோம். இந்த Jackie Book of World Record வந்து எங்களுக்கு ரொம்ப திருப்பாவை 30 பாசுரமும் மாணவர்கள் ஒரு மணி நேரம் கண்டினியூவாக ஆடிருக்காங்கன்றது எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கும் ஒரு புது அனுபவமாக இருக்கும், எங்களுக்கும் புது அனுபவமாக இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பளித்த திருமதி பொற்கொடி மேம் அவர்களுக்கும் பபிதா அவர்களுக்கும் மிக்க நன்றிகள்.
பபிதா மேம்.